Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது E V S third standard first டேர்ம்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போறோம். செகண்ட் ஸ்டாண்டர்டுக்குமான மூணு டேர்முக்கும் தனித்தனியா பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஸ்டின் ஆன்சர் வந்து போட்டிருக்கிறோம். அதனுடைய பிளேலிஸ்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அந்த வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே கொடுத்துருக்கேன். அதை நான் சொல்லியும் இருக்கேன், அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இருக்கிறதையும் நீங்க பார்க்கணும். இதே மாதிரி தமிழ்ல மேக்ஸ்ல எல்லா சப்ஜெக்ட்டுமே போட்டிருக்கோம். கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. அட்லீஸ்ட் காதுல கேட்டாவது சில கேள்விகளுக்கு நம்மளால பதில் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தாங்குதல், உறிஞ்சுதல், உணவு சேமித்தல் டேஸின் பணியாகும். எதனுடைய பணி? வேரினுடைய பணி. டேஸ் தொகுப்பில் கொத்து கொத்தாக மிக மெல்லிய வேர்கள் இருக்கும். டேஸ் தொகுப்பில் கொத்து கொத்தாக மிக மெல்லிய வேர்கள் இருக்கும். சல்லி வேர். வேரில் உணவை சேமிக்கும் தாவரங்களில் தவறானது. வேரில் உணவு சேமிக்கும் தாவரங்கள்ல தவறானது வெங்காயம். பின் வருவனவற்றில் தண்டில் உணவை சேகரிக்கும் தாவரங்கள். தண்டுல உணவை சேகரிக்கக்கூடிய தாவரங்கள் மஞ்சள், இஞ்சி, உருளைக்கிழங்கு மூணுமே தண்டு தான். ஆன்சர் இவை அனைத்தும். இலைகள் எத்தனை வகைப்படும்? இலைகள் இரண்டு வகைப்படும். பின் வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்க. பொருத்தமில்லாதது பப்பாளி இலை. பொருந்தாததை தேர்வு செய்க. மல்லிகை மலர். டேஸ் மலரும் பூக்கள் வெண்மையாகவும் மணத்துடனும் இருக்கும். எப்ப மலரக்கூடிய பூக்கள்? இரவில். பின் வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. மாம்பழம். நீரில் மூழ்கி வாழும் தாவரம் எது? நீரில் மூழ்கி வாழும் தாவரம் ஹைட்ரிலா. நீரில் வாழும் நீர் தாவரங்கள் டேஸ் எனப்படும். நீரில் வாழும் நீர் தாவரங்கள் டேஸ் எனப்படும். ஹைட்ரோபைட்ஸ் எனப்படும். தாவரங்களுக்கும் விலங்குகள் போன்ற உணர்வுகள் உண்டு என்று கண்டறிந்த இந்திய அறிவியல் அறிஞர். நல்லா நமக்கு தெரிஞ்ச ஒரு கேள்விதான். டென்த் சயின்ஸ்ல ஓல்டு புக்கு நியூ புக் எல்லாத்துலயுமே இருக்கு. தாவரங்களுக்கும் விலங்குகள் போன்று உணர்வுகள் உண்டு என்பதை கண்டுபிடித்தது யாரு பாத்தீங்கன்னா ஜேசி போஸ். பொறுத்துக. பொறுத்துகளை பாருங்க. வேறு, தண்டு, அப்புறம் சல்லி வேர் கொடுத்துருக்காங்களா? இஞ்சி, சரிங்க, வேறு, அப்புறம் வேறு, தண்டு. இது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அந்த நம்பர் சரியா கொடுக்காதனால ஒரு நிமிஷம் இருங்க சொல்றேன்.
வேருக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டு, வேறு கேரட்டு. அப்புறமேட்டு இஞ்சி நமக்கு தெரியும் தண்டு. இஞ்சி வந்து என்னது? தண்டு தானே. அடுத்து தும்பை அப்படிங்கிறது ஆணிவேர். புல் அப்படிங்கிறது சல்லிவேர். Answer three. வாழை டேஸ் மூலம் விதையில்லாமல் வளர்கின்றன. வாழை டேஸ் மூலம் தரைக்கீழ் தண்டு மூலமா. தவளை நீரில் சுவாசிக்க பயன்படுவது. தவளை நீரில் சுவாசிக்க தோல் பயன்படுது. மிக நீண்ட தூரம் பறக்கும் பறவை. மிக நீண்ட தூரம் பறக்கும் பறவை புறா. மிக வேகமாக நிலத்தில் ஓடக்கூடிய பறவை. நிலத்துல ஓடக்கூடிய பறவை நெருப்பு கோழி. பின்வருவனவற்றில் பொருத்தமற்ற பறவை கிவி. விதைகளை உடைத்து உண்ணுவதற்கு கிளி பயன்படுத்தும் உறுப்பு எது? விதைகளை உடைத்து உண்பதற்கு கிளி பயன்படுத்தும் உறுப்பு அலகு. அடுத்து விலங்குகள் மற்றும் பறவைகள் உணவிற்காகவும் வாழிடத்திற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் இடம் பெயர்வது இடப்பெயர்ச்சி. பின்வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்க. பொருத்தமற்றது பல்லி. பல்வேறு விலங்குகள் குறித்து ஆராய்ச்சி செய்து மனிதன் குரங்கிலிருந்து வளர்ச்சி பெற்று வந்தவன் என்பதை நிரூபித்தவர் யார்? பல்வேறு விலங்குகள் குறித்து ஆராய்ச்சி செய்து மனிதன் குரங்கிலிருந்து வளர்ச்சி பெற்று வந்தவன் என்பதை நிரூபித்தவர் சார்லஸ் டார்வின். பொறுத்துக. ப்ளூ புரூகிவோர்ஸ், ஆம்னிவோர்ஸ், கார்னிவோர்ஸ், ஹெர்பிவோர்ஸ் இதெல்லாம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரூகிவோர்ஸ் அப்படின்னா கிளி, ஆம்னிவோர்ஸ் அப்படின்னா காகம், கார்னிவோர்ஸ் அப்படின்னா சிங்கம், ஹெர்பிவோர்ஸ் அப்படின்னா முயல். ஆன்சர் நாலு. பின்வருவனவற்றில் எது கண்களை மூடுவதே இல்லை? கண்களை மூடுவதே இல்லாதது சுறாமீன். பின்வருவனவற்றில் எப்போதும் நீர் அருந்தாதது எது? பல்லி. வேலைக்கார தேனி என்று அழைக்கப்படுவது எது? வேலைக்கார தேனி என அழைக்கப்படுவது பெண் தேனி. பின்வருவனவற்றில் எது தசை சுருக்கத்தின் மூலம் இடப்பெயர்ச்சி செய்வது? மண்புழு. உழவர்களின் பகைவன் யார்? உழவர்களின் பகைவன் வெட்டுக்கிளி. நீண்ட தூரம் இடம்பெயரக்கூடிய பூச்சி எது? நீண்ட தூரம் இடம்பெயரக்கூடிய பூச்சி வண்ணத்து பூச்சி. தாவரங்களின் சாற்றை குடிப்பது எது? தாவரங்களின் சாற்றை குடிப்பது ஆண் கொசு. தாவரங்கள், விலங்குகள் ஆகிய அனைத்திற்கும் உலகெங்கும் ஒரே மாதிரியான பெயர் வைக்கும் அறிவியல் முறையை அறிமுகம் செய்தவர். தாவரங்கள், விலங்குகள் ஆகிய அனைத்திற்கும் உலகெங்கும் ஒரே மாதிரியான பெயர் வைக்கும் அறிவியல் முறையை அறிமுகம் செய்தவர் கார்ல் லின்னேயஸ். பின்வருவனவற்றில் காலராவை பரப்புவது எது? ஈ. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மூன்று கோடி மரக்கன்றுகளை நட்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மூன்று கோடி மரக்கன்றுகளை நட்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர் வாங்காரி மாத்தாய். பொறுத்துக. தேக்கு மரம், மூங்கில், ஏலக்காய், அப்புறம் மூலிகை. இதுக்கு பொறுத்துக பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் வீட்டு பயன்பாட்டு பொருள்கள், மூங்கில் காகித பொருட்கள், ஏலக்காய் நறுமண பொருள், மூலிகை மருந்து பொருள். எல்லாம் ஒன்று ரெண்டு மூணு நாள் அப்படியே ஈவனாக தான் இருக்கு. உடலில் உள்ள இதயம், நுரையீரல் போன்ற உள் உறுப்புகளை டேஸ் பாதுகாக்குகின்றன. உடலில் உள்ள இதயம், நுரையீரல் போன்ற உள் உறுப்புகளை டேஸ் பாதுகாக்கின்றன. எலும்பு. நமது உடலின் மிக நீளமான எலும்பு எது? உடலின் மிக நீளமான எலும்பு எது? பீமர். மனித உடலில் உள்ள மிகச்சிறிய எலும்பு ஸ்டேபஸ். அசையும் மூட்டுகள் எத்தனை வகைப்படும்? அசையும் மூட்டுகள் நான்கு வகைப்படும். பின்வருவனவற்றில் மூட்டு வகையின் அடிப்படையில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. தோள்பட்டை. நமது முதுகெலும்பு தொடர் டேஸ் முள்ளெலும்புகளால் ஆனது. முப்பத்தி இரண்டு முள்ளெலும்புகளால் ஆனது. சூரிய ஒளியிலிருந்து வலிமைப்படுத்தும் வைட்டமின் டி கிடைக்கிறது. சூரிய ஒளியிலிருந்து டேஸை வலிமைப்படுத்தும் வைட்டமின் டி எதை? எலும்பை. பின்வருவனவற்றில் தசைகளின் அடிப்படையில் பொருத்தமற்றதை தேர்க. இதயம். மனித உடலின் தசைகள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். பின்வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்க. இதயம். பற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். எலும்பு முறிவை கண்டறிய உதவும் ஊடு கதிர்களை கண்டறிந்தவர் யார்? எலும்பு முறிவை கண்டறிய உதவும் ஊடு கதிர்களை கண்டறிந்தது ரான்ஜன். நம் தலையை திருப்ப உதவும் மூட்டு எது? நம் தலையை திருப்ப உதவும் மூட்டு முளை மூட்டு.
இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் இவிஎஸ்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதுலேயும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு. யாரும் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களையும் பாருங்க, பழைய வீடியோக்களையும் போய் கொஞ்சம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? இதே போல் அடுத்த லெசனில் அடுத்த டாபிக்ல பார்க்குறேன். Thank you.